அஞ்சாவது ரேக் பார்த்திங்கன்னா துறையூர், நாமக்கல், சேலம் இதெல்லாம் போகிறதா இருக்குது. இந்த கட்டடம்லாம் பஸ் ஸ்டாண்டு புது கட்டடம். எல்லாம் நல்லா பெருசாக இடம். பார்த்தீங்கன்னா நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்டு. அப்படியே பஸ் ஸ்டாண்டு ஒரு சின்ன பிளாக் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். பாருங்கள், வீடியோ பாருங்கள். உங்களுக்கு வீடியோ நான் போ போடுற வீடியோஸ் வந்து ஏதாச்சும் காரணத்தாவே வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ட்ராக் இந்த பஸ் ஸ்டாண்டு வந்து மைசூர் போகிற பஸ்ஸு, சக்தி போகிற பஸ்ஸு எல்லாம் இந்த ட்ராக்லேருந்து தான் வெளியே வருது. ஏன்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்டு வந்து ஆல்ட்ரு பண்ணிட்டு இருக்கிறதுனால எல்லாம் மாற்றி போட்டிருக்காங்க. பாருங்கள், சேலம் வண்டி இதில் உள்ளே போகிறான். ஈரோடு, சேலம், விழுப்புரம்னு போட்டிருக்காங்க. இதில் உள்ளே போகிறாங்க. ஏன்னா பஸ் ஸ்டாண்டு வந்து வேலை செஞ்சிட்ருக்கு, தெரியும்னு நினைக்கிறேன் நிறைய பேர்த்துக்கு. தீபாவளி டைம்லாம் ரொம்ப ரஷ்ஷாக தான் இருந்திருக்கும். அதுக்கு அடுத்த ட்ராக் பார்த்திங்கன்னா Bhavani side, Mettur side, Anthiyur side எல்லாம் வண்டி அங்கேருந்து தான் வெளியே வரும். பார்ப்போம், நம்ம அதையும் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அடுத்த ட்ராக் பார்த்திங்கன்னா திருப்பூர் வண்டி நின்றுட்டுருக்கு. திருப்பூர் வண்டி தான் அது ஃபுல்லாக தெரியுது. காந்திபுரம் கோயம்புத்தூர், காந்திபுரம் கோயம்புத்தூர்னு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பஸ்ஸு திருப்பூர் வண்டியெல்லாம் இந்த இதுலேருந்து தான் வெளியே போகுது. அதுக்கு அடுத்த ட்ராக்கு பழனி வண்டி போகுது. ஒவ்வொருக்கு தனித்தனி ட்ராக் இருக்குது. கோயம்புத்தூருக்கு தனி, திருப்பூருக்கு தனி, பழனிக்கு தனி. அந்த பக்கம் மதுரை, நாமக்கல் இதெல்லாம் தனித்தனியாக இருக்குது. பஸ் நிறையா நின்றுருக்கு. இந்த இந்த ரேக் வந்து பழனி பஸ்ஸுக்கு நின்றுருக்கு. ஆட்டோக்காரர் வர ஒருத்தர் வராரு நேராக. அதுக்கு அடுத்தது குமளி.
குமளிக்கு ஒரு ப- பஸ்ஸு முதல்லயே நின்றுருக்கு. அடுத்து கரூர், வேலூர், பழனி இல்லை, திருச்சி, மதுரை, இதெல்லாம் லாங் போகிற வண்டி கேட்டிருக்கு. இந்த லாங் போகிற வண்டியெல்லாம் இந்த ட்ராக் ஆட்டிருக்கு. பரவாயில்ல, ஒரு இது தனியாக பிரிச்சுட்ருக்குறாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, ரெண்டு, மூணு, நாலு. நாலாவது ட்ராக் வந்து லாங் போகிற வண்டி கேட்டிருக்கு. வேலூர், குமுளி, மதுரை, திருச்சி இதெல்லாம். அஞ்சாவது ரேக் வந்து துறையூர், நாமக்கல். அஞ்சாவது ரேக் பார்த்திங்கன்னா துறையூர், நாமக்கல், சேலம் இதெல்லாம் போகிறதாட்டு இருக்குது. பஸ்ஸு ஏஎம்விகே பஸ் ஒன்று போகுது. அது துறையூருக்கு ஒரு அரசு பேருந்து ஒன்று நின்றுருக்கு. இந்த ரேக்கு அஞ்சாவது ரேக் கட்டுருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சாவது ரேக் வந்து இந்த சேலம், துறையூர், நாமக்கல், திருச்சி இதெல்லாம் போகிற கட்டுருக்கு. அதுக்கு அடுத்த ரேக் வந்து எங்கே போகிறது? திருப்பூர் வண்டி ஒன்று உள்ளே வருது. இது ரெண்டுமே அது காட்டுருக்காங்க நாமக்கல் சைடு. ஏன்னா நாமக்கல்லில் தான் நிறையா பஸ்ஸு வரும்னு நினைக்கிறேன். அப்படி அந்த பக்கம் வந்து நிறுத்தி போகிறாங்களா எப்படி போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இங்கே தான் டவுன் பஸ் ஸ்டாண்ட் வந்தது, அது அப்படியே ஓப்பனில் விட்ருக்குறாங்க. இங்கே ஒரு ரேக் கரெக்டாக கட்டிலே காட்டுது. இந்த தான் பெருசாக இருக்குது. முத்தூர் பஸ்ஸு நின்றுருக்கு, பஸ் நிறையா நின்றுருக்கு. திருச்சி பஸ் ஒன்று உள்ளே வருது, அரசு பேருந்து. பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா திருச்செங்கோடு, சேலம், ஓமலூர், சேலம் பஸ்ஸு, இந்த மாதிரி சேலம் பஸ் தான் நிறையா நின்றுருக்கு. எம்எஸ்டி பஸ் ஒன்று கிளம்புது ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. மணி மூணு பதிமூணு. பஸ்ஸு பின்னாடி பார்த்தீங்கன்னா கடைங்க நிறையா கட்டி விட்ருக்குறாங்க. இந்த இடம் மட்டும் இப்போ பஸ் ஸ்டாண்ட் வந்து பெருசாக இருக்குது. பழைய பில்டிங்கெல்லாம் இடிச்சிட்டு எல்லாம் புதுசாக கட்டியிருக்கிறாங்க, பரவாயில்ல. சேலம் பஸ் ஒன்று அரசு பேருந்து வருது உள்ள.
இந்த கட்டடம்லாம் பஸ் ஸ்டாண்டு புது கட்டடம். எல்லாம் நல்லா பெருசாக இட வசதிகள்லாம் பயங்கரமாக கட்டியிருக்கிறாங்க. என்ன இப்போல்லாம் மக்கள் இன்னும் கடைங்க வைக்கல, அதனால் காலியாக இருக்குது. அப்படியே பாருங்கள், இந்த பக்கம் ரேக் ரேக் ரேக்காக தெரியுது பாருங்கள். பஸ் ஸ்டாண்ட் வந்து சின்ன பஸ் ஸ்டாண்டு பெரிய பஸ் ஸ்டாண்ட் ஆயிடுச்சாட்டிருக்கு. இந்த கடைசியில் இருக்குது கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டு. அந்த சைடில் இருக்கிற கடைங்க மட்டும் அப்படியே இருக்குது, எதுவும் பண்ணலை, எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்களாட்டிருக்கு. கோயம்புத்தூர் வண்டியெல்லாம் நிறைய நின்றுருக்கு. எஸ்என்பி ஈரோடு கோயம்புத்தூர்.